வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து மட்டன் சாப்ஸ் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து 1 kg mutton எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி வந்து ஒரு ஆஃப் தக்காளி தான் போடணும். அப்புறம் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி கொஞ்சம் வந்து குறவாக போடணும். வந்து ஈஸியாக செய்யலாம். இது வந்து நம்ம அப்படியே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படிலாம் நீங்கள் வதக்குனீங்கன்னா இது கூட சூப்பராக நல்லா தான் இருக்கும். வதக்கிட்டு நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு அப்படியே வந்து மட்டனை கொட்டி வேக வச்சிடலாம். இது வந்து நம்ம அப்படியே கூட வேக வைக்கலாம். இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு, மிளகு, கிராம்பு, அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் வந்து சும்மா லாஸ்ட்டு சேர்க்கலாம். மட்டனில் வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி வந்து கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் பொடி தான் சேர்க்குறேன். மிளகு வந்து 1.5 ஸ்பூன் வந்து வச்சேன். நீங்கள் வேணா கூட இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது, இந்த மிளகு, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கிராம்பு, சோம்புலாம் அரைச்சோமே அதை சேர்த்துடலாம். இதில் கூட நம்ம வாட்டர் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். செமி கிரேவியாக தான் வரும். தண்ணி வந்து பார்த்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஆஃப் சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் மட்டன் வந்து நல்லா வேகும். அப்புறம் வேணால் போட்டுக்கலாம். வந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் அரைச்சி விட்டுடணும். வந்து இதை ஒரு 25 மினிட்ஸு வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை 20 மினிட்ஸ். ஸ்டீம் வருது, வெயிட் போடலாம். உங்களுக்கே தெரியும் 20 or 25 minutes வந்து வேகணும். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துச்சு பாருங்கள். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து அரைச்ச தேங்காய் விழுத, அதாவது ஒரு கால் மூடி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுட்டு அப்படியே கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கிரேவியாக இருந்தால் தான் இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தாளிச்சிடலாம். கொதிக்கட்டும் ஒரு 5 மினிட்ஸு. கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுருங்க.
வானலியில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக வெங்காயம், ஒரு ஆஃப் வெங்காயம் தாளித்து அப்படியே கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. பச்சை மிளகா அப்படியே சும்மா அப்படியே சேர்த்துருங்க, அவ்வளோதான். வதக்கெல்லாம் வேண்டாம் பச்சை மிளகாவை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சர்வ் பண்ணலாம். தட்டில் வச்சோன்னா தான் சூப்பராக தெரியுது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். இது வந்து இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதுலேயும் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. தட்டில் வச்சோன்னா தான் சூப்பராக தெரியுது.